நாம் இப்போ இந்த வீடியோவில் முட்டை கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம் வாங்க. முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய், நல்ல மிளகு, பெருஞ்சீரகம், பட்டை கிராம்பு, கொத்தமல்லி, புதினா. சுவைக்காக கொத்தமல்லி புதினா சேர்த்தா குருமா நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி மிக்சியில் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். கரம் மசாலா பொருட்கள் பட்டை, லவங்கம், பெருஞ்சீரகம், கிராம்பு, கடல் பாசி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நன்றாக வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நன்றாக வதங்க வேண்டும். காரத்திற்காக இரண்டு பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கலாம். நறுக்கிய தக்காளி சேர்த்துக்குங்க. தக்காளி வெங்காயம் நன்றாக வதங்க வேண்டும். மசாலா தூள்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்துக்குங்க. மிளகு, இஞ்சி பூண்டெல்லாம் சேர்க்குறதுனால ம மிளகாய் தூள் வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க. இப்போ அரைத்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்து அந்த வெங்காயம் தக்காளி கூடல தேங்காய் விழுதையும் நன்றாக வதக்க வேண்டும். அந்த பச்சை வாசனை ஸ்மெல் போகும் அளவுக்கு வதக்கிக்குங்க. இப்போ தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்குங்க. கல்லுப்பு சேர்த்துக்குங்க. நன்றாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம், கொதிக்கட்டும். கிரேவி கொதித்ததும் இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல முட்டை, அதை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்கிற இந்த முட்டை கிரேவி சப்பாத்தியுடன் சாப்பிட மிகவும் ருசியாக இருக்கும். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக சாதத்துடனும் சேர்த்து சாப்பிடலாம். இப்போ நம்ம மல்லிக்கீரை துவிக்கிங்க. சுவையான முட்டை கிரேவி ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். என்னுடைய குக்கிங் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.